என்னுடைய பெயர் மாசிலாமணி. ஒரு இருபத்தஞ்சு ஆண்டு காலமாக நான் மரம் நட்டு இருந்ததினாலே மரம் மாசிலாமணி என்று எல்லோராலும் அழைக்கப்பட்டு இப்பொழுது காஞ்சிபுரம் மாவட்டத்திலே உத்தரமேரூர் வட்டத்தில் இருக்கிற கைத்தண்டலம்ங்கிற ஒரு கிராமத்திலே இருபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்பாக சுமார் பதினைஞ்சு ஏக்கரில் துவங்கி இன்றைக்கு ஆயிரத்தி முந்நூறு வகையான அரிய வகை மரங்களை இந்தியா முழுக்க இருந்து தேர்வு செய்து நட்டு வை வச்சுருக்கேன். அதெல்லாம் நீங்கள் வந்து பார்க்கணும். உங்களுடைய பள்ளி ஆசிரியர் இடத்துல, தலைமை ஆசிரியர் இடத்துல நான் சொல்லியிருக்கிறேன். அங்கே ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பறவைகள் வந்து தங்கியிருக்கு. பறவைகள் தங்கி இரவு நேரத்தில் ஓய்வு எடுத்துட்டு மறுநாள் வெளியே போகுது. ஏன் நம்ம பறவைகளை பற்றி உயிரினங்களை பற்றி நம்ம பேசணும்னு சொன்னால், ஆலமரத்தினுடைய விதையினுடைய அளவு எவ்வளோ இருக்கும் சொல்லுங்கள். என்கிட்ட நல்லா பேசுங்க. ஒரு கிராம் இருக்குமா? ஒரு கிராம் இல்லை, மாணவர்கள் சொல்லட்டும். அதுக்கப்புறம் ரெண்டு கிலோ இருக்குமா ஒரு விதை? இருக்காது. அப்புறம் எவ்வளோ இருக்கும்? அறுபது கிராம். அப்புறம் அறுபத்தஞ்சு கிராம். அப்புறம் சரி நூறு கிராம். நூறு கிராம் யார் சொன்னது? சரி, ஒரு ஆலமரத்தினுடைய விதை கடுகை விட சின்னது. எவ்வளோ? காற்றுல எடுத்து வச்சிங்கன்னா காற்றுல பறந்துடும். பறந்துடும் தானே? ஆலமரத்தை அடியில் போய் பாருங்க, சின்ன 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 புள்ளி புள்ளியாக இருக்கும். ஆலமரத்தினுடைய வயது என்ன? எவ்வளோ நாள் வாழும் அந்த மரம்? எவ்வளோ ஆண்டு? நூறு ஆண்டு. அப்புறம் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டு. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பல நூற்றாண்டுகள். மத்திய பிரதேசத்தில் ஒரு ஆலமரம் இரண்டாயிரம் ஆண்டு வாழக்கூடிய ஆலமரம் இருக்கு. ஆலமரத்தினுடைய விதையினுடைய அளவு எவ்வளோ? எத்தனை தலைமுறை வாழுது? ரெண்டாயிரம் ஆண்டு. நம்மளுடைய சராசரி வயசு என்ன சொல்றோம்? எவ்வளோ வயசு? இருபத்தஞ்சு வயசா? நம்மளுடைய சராசரி வயது அறுபத்தஞ்சு எழுபதுன்னு சொல்றோம் இல்லையா?